அவர்களுடைய எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் இருக்கார். அவருக்கு நம்ம இதுவரை வந்து நம்ம என்ன செய்திருக்கிறோம்? அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கட்சி ஆரம்பிச்சு எத்தனை எம்எல்ஏக்கள் அவர் வாங்கினார், எத்தனை எம்பிக்களை அவரால் பெற முடிந்தது. இப்ப இருக்கிற அந்த சமுதாயத்துல எத்தனை பர்சன்டேஜ் இன்றைய காலகட்டத்தில் வந்து இருக்காங்க? நாம என்னைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? முப்பத்தஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் வன்னியர் மட்டுமே இருக்கிறார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? முப்பத்தஞ்சு சதவீதம் நான் சொல்லல, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரிட்டிஷ் காலத்துல எடுக்கப்பட்ட போது நாற்பத்தி மூணு சதவீதம் இருந்தது. அந்த நாற்பத்தி மூணு சதவீதம் இன்ற அந்த ஆந்திராவா தமிழ்நாடா மதராஸ் பட்டினம் பிரிக்கப்பட்ட போது எட்டு சதவீதம் ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. மீதி அன்னைக்கே முப்பத்தஞ்சு சதவீதம் இந்த வன்னிய சமுதாய மக்கள் இருந்தாங்க. அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல முப்பத்தஞ்சு சதவீதம்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மக்கள் தொகை எவ்வளவாக இருக்கும்? இவ்வளவு சொத்துக்கள் இருநூத்தி நாற்பது அறக்கட்டளைகள் சொன்ன அந்த இருநூத்தி அற நாற்பது அறக்கட்டளையினுடைய மதிப்பு என்ன? யாராவது சொல்லுங்களேன், இருநூத்தி நாற்பது அறக்கட்டளையினுடைய மதிப்பு என்ன இருக்கும்? தோராயமா சொல்லுங்களா, எத்தனை லட்சம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இருநூறு லட்சம் கோடி. ஐயா நான் சொன்னதுதான் இருநூறு லட்சம் கோடி மதிப்புடைய இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை இருக்கு. அந்த இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை இருநூறு இருநூறு லட்சம் கோடி சாரி இருநூறு லட்சம் கோடி இருக்கிற இடத்துல இந்த வன்னிய சமுதாய மக்கள் இன்னமும் வந்து ஒரு அடித்தட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க.
அந்த திடீர்னு சுசிலா வந்துட்டு கொடுத்துருப்பா. சுசிலா பண்ணுறேன் ஹலோ, ஆனால் எப்படி பேனர் கொடுக்க எல்லாம் பசங்க வச்சு கொடுத்துட்டு எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக தான் வச்சுருக்கேன்.
அவங்களால வந்து ஒரு பெரிய லெவல்ல கல்வியில வேலை வாய்ப்புல பெற முடியல. அதுக்கு காரணம் என்ன? ஏன்னா நாம இதுவரையும் நம்பி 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 ஏமாந்தது யாரை? நம்மளுக்கு எல்லாம் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி ஏமாத்தி அவங்களை நம்ம யாரை நம்புறோன்றதை தெரியாமலே நம்ம நம்பிதான் இன்னை வரையும் நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். ஆனா உண்மையான களப்போராளியை நம்ம என்னைக்காவது மதிச்சிருக்கோமா? மதித்திருந்தால், அவர்கள் பின்னாடி சென்றிருந்தால் இன்றைக்கு இந்த சமுதாயத்தின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கோடிக்கு மேல் வருமானம் வரும் அளவிற்கு ஐயா சி என் ஆரால் செய்ய முடியும். அந்த நிலையை ஏன் நம்மளால் கொண்டு வர வைக்க முடியவில்லை? யாராவது சிந்தித்து பார்த்திருக்கீங்களா? நாம எல்லாமே என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய அந்த குணங்களே பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க ஜாதி ரீதியா கொஞ்சம் தூக்கி பிடிச்சி பேசிட்டாலே நம்ம அவங்க பின்னாடி தான் போயிடுறோம். ஆனா உண்மையிலேயே பொருளாதார ரீதியா கல்வி ரீதியா தூக்கி விட்டுருக்காங்களா பார்த்தா யாருமே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வாங்கின இந்த இருபது சதவீதம் இன்னைக்கு எத்தனை பர்சன்டேஜ் நம்மளால பலன் பெற முடியுது? மூணே மூணு பர்சன்டேஜ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நம்ம பெறக்கூடிய பலன்கள் மூணே மூணு பர்சன்டேஜ். இதைத்தான் ஐயா சிஎன்ஆர் யோசிச்சாங்க. இத்தனை வருஷம் நம்ம இவ்வளவு போராட்டம் பண்ணி இருபத்தஞ்சு உயிரெல்லாம் விட்டோம். ஆனா நம்மளால வந்து ஏன் வந்து இந்த மூணு சதவீதம்